ஹலோ வாய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட சண்முகத்தோட அப்பாவை வந்துட்டு கூட்டிகிட்டு வராங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்து தண்ணியெல்லாம் வந்துட்டு காய வச்சு வச்சுட்ருக்காங்க. பொண்ணுங்க எல்லாம் ரொம்பவே வருத்தமாக இருக்காங்க. நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, அவர் கொஞ்சம் அந்த ட்ராமாவில் இருக்கார், அந்த பயத்தில் இருக்கிறதுனால இப்படி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சரியாகி வந்துடுவார் அப்படின்ற மாதிரி பரணி எல்லாரையும் தேத்துறாங்க. அப்புறமா அவங்க அப்பாவை குளிப்பாட்டுறாரு சண்முகம் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. குளிப்பாட்டி முடிச்சுட்டு அவர் அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே இருக்கார் அவங்க அப்பா. அதுக்கப்புறம் போயிட்டு விளக்கேற்றிட்டு முருகனுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. எல்லாருக்கும் திருநீர் வச்சுட்டு வராரு சண்முகம். அப்போ அவங்க அப்பாவுக்கும் வச்சு விட்றாரு. அவங்க அப்பா அப்படியே கலங்கி போய் ஒரு மாதிரி அழுதுறாரு. அவருக்கு அழுதாலே சரியாக போயிடும் மாமா, இதுக்கப்புறம் எதுவும் கவலைப்படாதீங்க, அதான் எல்லாம் சரியாக போச்சுல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி பரணி தேத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு வச்சுட்டு சாப்பிட சொல்கிறாங்க. அவர் யோசிச்சுட்டே இருக்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவருமே வந்துட்டு சாப்பிட்றாரு. எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டியும் கான்ஸ்டபிளும் வராங்க. வந்து அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு மாமா உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கேட்க கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எங்கே அடிச்சு வச்சுருந்தாங்க, போகிற வழி தெரிஞ்சிச்சா, அதுக்கப்புறமா ரவுடிங்களை எப்படி இருந்தாங்க, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவருக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சண்முகம் வந்துட்டு ஆல்ரெடி பரணி கிட்டே சொல்லி வச்சுட்டாரு, எங்கள் அப்பாவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த யாராக இருந்தாலும் சரி என்ன பழி வாங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க, அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பாக வந்துட்டு அவங்க சாவி என் கையால் தான், இது எங்கள் அம்மா மேலே சத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பரணி பயந்துட்டு சண்முகத்தையே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. சண்முகம் கரெக்டாக வந்துட்டு துப்பாக்கி இது வந்துட்டு பெல்ட்டை வந்துட்டு கழட்டி வச்சிருப்பாரு முத்துப்பாண்டி. அதுலேருந்து துப்பாக்கி நைஸாக எடுத்து வச்சுக்கிறாரு. முத்துப்பாண்டிக்கிட்டேயுமே சொல்கிறாங்க பரணி, இந்த சண்முகத்தோட போக்கே சரியில்லை, அவன் ஏதாவது பண்ணிடுவானோன்னு எனக்கு தோணுது, யார் என்னன்னு கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சண்முகம், நீ எதுவும் பண்ண தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்ன பார்க்கறது நானே பார்த்துக்கிறேன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அப்புறம் வந்து துப்பாக்கி பெல்ட்டை எடுக்க சொல்லி முத்துப்பாண்டி கான்ஸ்டபிள் கிட்ட சொல்ல கான்ஸ்டபிள் போய் எடுக்கிறாரு. அவர் அந்த துப்பாக்கி இல்லாததை பார்ப்பாரா, என்ன நடக்க போகுது, சண்முகம் தான் அதை எடுத்து வச்சுட்டு இருக்காருன்றது தெரிய வருமா, அடுத்தடுத்து என்ன மாதிரி ட்விஸ்ட் வரப்போகுதுன்றது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.